ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட், வாங்க இன்றைக்கி ஆட்டுக்குடல் க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணி கிரேவி பண்ணலாம். பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு நல்லா இது இந்த கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள் அந்த குடல், இது வெள்ளை கலரு, தனித்தனியாக போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள் நல்லா வெந்துருச்சுங்களா? பாப்பா எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஆட்டு குடல் நல்லா க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்திங்களா அந்த கருப்பு ஃபுல்லாக எடுத்துரும். எடுத்துட்டு நல்லா அலசி நான் பார்த்திங்கன்னா தயிர் ஊற்றி கழுவுவேன் கடைசியாக. அப்போ தான் நல்லா க்ளீனாக இருக்கும். கவுச்சி ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் நல்லாயிருக்கும். தயிர் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு கழுவிடுவேன். நல்லா தயிரை ஊற்றி கிளறி மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா நல்லா அதில் இருக்கிற கவுச்சி ஸ்மெல் ஃபுல்லாக போயிடும். அப்புறம் நம்ம அலசி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் குடல் இந்த மாதிரி தாங்க க்ளீன் பண்ணுவேன். பார்த்திங்களா சுத்தமாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரிலாம் கடையெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்க. அதனால தான் நாங்கள் கடையிலலாம் வாங்கி சாப்பிட மாட்டோம். க்ளீனாக இருக்கா? நல்லா தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். குக்கரில் போட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொத்தமல்லி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பேஸ்ட்டு உப்பு கொஞ்சமாக மிளகாய்த்தூள் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி ஒரு 7 விசில் விட்டுக்கலாம். விட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து போயிருக்கும். இப்போது வந்து தாளித்து ஊற்றிக்கலாம். பெருஞ்சீரகம் மசாலாலாம் அதிகம் எதுவும் சேர்க்கவே இல்லை. பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் வெங்காயம் தக்காளி இந்த அரைச்ச பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா அதில் மட்டன் மசாலா நானே பொடி பண்ணது வீட்டில், அதை குடலில் சேர்த்துக்கலாம். இப்போது இது வதக்கின கலவை அதில் சேர்த்து திரும்பவும் ஒரு 2 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான சுவையான ஆட்டுக்குடல் ரெடி. பாய் மக்களே.